வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது கவிதா சுந்தர். முதலில் தலைப்புச் செய்திகள். பயங்கரவாதிகளின் வீட்டுக்குள்ளேயே சென்று கொலை செய்பவர்தான் மோடி. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பெருமிதம். பிரஜ்வல் ரேவண்ணா தப்பி செல்ல அனுமதித்த மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பெண்களின் மாங்கல்யம் பற்றி பேச தகுதியில்லை. கர்நாடக மாநிலம் கலபுர்கியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. மதசார்பற்ற ஜனதா தள கட்சியிலிருந்து பிரஜ்வால் ரேவண்ணாவை நீக்க கட்சித் தலைமை முடிவு. இன்று நடைபெறும் கட்சிக்குழு கூட்டத்திற்கு பின் அறிவிப்பு வெளியாகும் என குமாரசாமி தகவல். இந்தியாவில் இனி எந்த பெண்ணும் தங்கள் குடும்ப சிகிச்சைக்காக தாலியை அடகு வைக்க வேண்டிய நிலை இருக்காது. காங்கிரஸ் தேர்தல் பிரச்சார விளம்பரத்தை வெளியிட்டு ராகுல் காந்தி MP கருத்து. ஹெலிகாப்டர் விபத்திலிருந்து தப்பினார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. பீகார் மாநிலம் பெகுசராய் பகுதியிலிருந்து புறப்பட்ட போது திடீரென சமநிலையை இழந்ததால் பரபரப்பு. குடும்பத்தினருடன் கொடைக்கானல் சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். கொடைக்கானலில் 5 நாட்கள் தங்கும் நிலையில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிப்பு. தமிழகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் திமுக சார்பில் மனு. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என தீர்ப்பு. இன்று தண்டனை விவரங்களை அறிவிக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு நீதிமன்றம். 2100ஆம் ஆண்டில் மனிதர்கள் தாங்க இயலாத அளவுக்கு வெப்பம் அதிகரிக்கும். 3 முதல் 4 மாதங்கள் வரை வெப்ப அலை வீசும் என அண்ணா பல்கலைக்கழகம் அதிர்ச்சி தகவல். IPL தொடரின் 47வது லீக் போட்டியில் கொல்கத்தா அணி அபார வெற்றி. டெல்லி அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இன்றைய IPL போட்டியில் மும்பை மற்றும் லக்னோ அணிகள் பலப்பரீட்சை. லக்னோவின் ஏகனா ஸ்போர்ட்ஸ் சிட்டி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு போட்டி ஆரம்பம். இனி விரிவான செய்திகள். பயங்கரவாதிகளின் வீடுக்குள்ளேயே நுழைந்து அவர்களை கொலை செய்பவர்தான் மோடி என்று பிரதமர் மோடி பெருமிதமாக கூறினார். மகாராஷ்டிரா மாநிலம் புனே நகரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், காங்கிரஸ் ஆட்சிக் காலத்தில் பயங்கரவாதிகள் வெளிப்படையாக சுற்றித் திரிந்ததாக குற்றம் சாட்டினார். நாட்டில் வன்முறையில் ஈடுபட்டு வந்த PFI அமைப்பை தாங்கள் தடை செய்ததாக குறிப்பிட்ட பிரதமர் மோடி, காங்கிரஸ் கட்சி அவர்களின் ஆதரவை பெற்றுள்ளது என்றும் விமர்சனம் செய்தார்.
ஆபாச வீடியோ விவகாரத்தில் சிக்கியுள்ள பிரஜ்வல் ரேவண்ணா வெளிநாட்டிற்கு தப்பி ஓட உதவிய மோடியும் அமித்ஷாவும் இனி பெண்கள் நலன் குறித்தும் அவர்களின் மாங்கல்யம் குறித்தும் பேசக்கூடாது என்று பிரியங்கா காந்தி கடுமையாக சாடினார். கர்நாடகா மாநிலம் கலபுரகி மாவட்டத்தில் தேர்தல் பிரச்சாரக் கூட்டத்தில் பேசிய அவர், தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கும் பிரஜ்வல் ரேவண்ணாவுக்காக பிரதமர் பிரச்சாரம் செய்ததாகவும் தற்போது வழக்கு பதிவு செய்யப்பட்ட நிலையில் குற்றவாளி நாட்டை விட்டு தப்பி ஓடிவிட்டதாகவும் விமர்சித்தார். பிரஜ்வல் ரேவண்ணா ஆபாச வீடியோ விவகாரம் மதசார்பற்ற ஜனதா கட்சியில் பூதாகரமாக வெடிக்கத் தொடங்கியுள்ளது. அக்கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏக்கள் ஒருவர் பின் ஒருவராக பிரஜ்வல் ரேவண்ணாவையும் அவரது தந்தை ரேவண்ணாவையும் கட்சியிலிருந்து நீக்க வேண்டும் என தங்களின் நிலைப்பாடுகளை வெளிப்படுத்தி வருகின்றனர். இந்த நிலையில் கர்நாடக முன்னாள் முதல்வரும் மதசார்பற்ற ஜனதா தள கட்சியின் தலைவருமான குமாரசாமி கூறுகையில், கட்சி எம்பி பிரஜ்வல் ரேவண்ணாவை சஸ்பெண்ட் செய்வது குறித்து ஹூப்ளியில் நடக்கும் கட்சி கமிட்டி கூட்டத்தில் முடிவு செய்யப்படும் என்றார். இதனிடையே பிரஜ்வல் ரேவண்ணாவின் ஆபாச வீடியோ வழக்கு என்பது அரசியல் சூழ்ச்சி என அவரது தந்தையும் எம்எல்ஏவுமான ரேவண்ணா கூறியுள்ளார். பெங்களூருவில் செய்தியாளர்களை சந்தித்த அவர், சிறப்பு தணிக்கைக் குழு விசாரணைக்கு பிறகு உண்மை தெரியவரும் என்று குறிப்பிட்டார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷாவின் இடஒதுக்கீடு தொடர்பான வீடியோ பதிவு தொடர்பாக தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டிக்கு டெல்லி காவல்துறை சம்மன் அனுப்பியுள்ளது. காங்கிரஸ் கட்சியினர்தான் எடிட் செய்து வீடியோவை பரப்பி வருவதாக பாஜக குற்றம் சாட்டிய நிலையில் ரேவந்த் ரெட்டி பயன்படுத்திய அனைத்து மின்னணு உபகரணங்களுடன் மே 1ஆம் தேதி விசாரணைக்கு ஆஜராக டெல்லி போலீசார் அழைத்துள்ளனர். தெலங்கானாவை சேர்ந்த மேலும் 4 பேருக்கும் நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது. தன்னை கைது செய்ய முயற்சிகள் நடைபெறுவதாகவும் அதற்கு அஞ்ச மாட்டோம் என்று தெலங்கானா முதல்வர் ரேவந்த் ரெட்டி தெரிவித்துள்ளார். யாரோ ஒருவர் சமூக வலைதளங்களில் பதிவிட்டதற்கு தெலங்கானா காங்கிரஸ் தலைவரையும் தெலங்கானா முதல்வரையும் கைது செய்ய டெல்லி போலீஸ் வந்துள்ளதாக கூறியுள்ள அவர், தக்க பதிலடி கொடுப்போம் என தெரிவித்துள்ளார். கடவுள்களின் பெயரால் வாக்கு கேட்கும் பிரதமர் மோடிக்கு 6 ஆண்டுகளுக்கு தேர்தலில் போட்டியிட தடை விதிக்க தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடக் கோரிய பொதுநல மனுவை டெல்லி உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செய்தது. வழக்கறிஞர் ஆனந்த் எஸ் ஜோன்தலே என்பவர் தாக்கல் செய்த இந்த மனுவை டெல்லி உயர்நீதிமன்ற நீதிபதி சச்சின் தத்தா விசாரித்தார். அப்போது ஆணையத்தின் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர், மனுதாரரின் புகார் மனு தேர்தல் ஆணையத்தின் பரிசீலனையில் உள்ளதாகவும் சட்டப்படி உரிய உத்தரவு பிறப்பிக்கப்படும் என வாதிட்டார். இதையேற்ற நீதிமன்றம் பொதுநல மனுவை தள்ளுபடி செய்தது. இந்தியாவில் இனி எந்த பெண்ணும் தங்கள் குடும்பத்தின் சிகிச்சை செலவுக்காக தாலியை அடகு வைக்க வேண்டிய நிலை இருக்காது என்று ராகுல் காந்தி தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் பிரச்சார விளம்பரத்தை வெளியிட்டு பேசிய அவர், இந்தியாவில் ஒரே ஒரு மருத்துவ கட்டண தொகை 6 கோடிக்கு அதிகமான மக்களை வறுமையின் பிடியில் தள்ளிவிடுவதாக குறிப்பிட்டுள்ளார். பாஜக ஆட்சியில் மக்கள் விலைவாசி உயர்வு மற்றும் வேலையில்லா திண்டாட்டத்தின் உச்சத்தை சந்தித்து வருவதாக கூறிய அவர், இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்தால் நாட்டில் பொருளாதாரத்தை உயர்த்தி வேலையில்லா திண்டாட்டத்தை போக்குவோம் என்று ராகுல்காந்தி கூறினார்.
பீகார் மாநிலம் பெகுசாராய் பகுதியில் மத்திய அமைச்சர் அமித் ஷா பயணம் செய்த ஹெலிகாப்டர் திடீரென கட்டுப்பாட்டை இழந்து நிலை தடுமாறியதால் பரபரப்பு ஏற்பட்டது. ஹெலிபேடிலிருந்து ஹெலிகாப்டர் புறப்பட்டதும் பலத்த காற்று காரணமாக தடுமாறியது. சில வினாடிகள் சமநிலை இழந்து அங்கும் இங்குமாக அசைந்த நிலையில் விமானி சாமர்த்தியமாக ஹெலிகாப்டரை கட்டுக்குள் கொண்டு வந்து மேல் நோக்கி இயக்கினார். இதனால் அதிர்ஷ்டவசமாக அமித் ஷா விபத்திலிருந்து தப்பினார். மக்களவைத் தேர்தலையொட்டி 40 தொகுதிகளிலும் பிரச்சாரம் மேற்கொண்ட முதல்வர் ஸ்டாலின் ஓய்வெடுப்பதற்காக குடும்பத்தினருடன் கொடைக்கானல் சென்றுள்ளார். சென்னையிலிருந்து தனி விமானம் மூலம் மதுரை சென்ற அவர் அங்கிருந்து கார் மூலம் கொடைக்கானல் சென்றடைந்தார். பாம்பார்புரம் பகுதியில் உள்ள தனியார் விடுதியில் குடும்பத்தினருடன் தங்கி மே 3ஆம் தேதி வரை ஓய்வெடுக்கிறார். மேலும் கொடைக்கானலில் உள்ள சுற்றுலா தலங்களை அவர் கண்டு ரசிக்க இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பின்னர் மே 4ஆம் தேதி அவர் சென்னை திரும்பவுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. முதல்வரின் வருகையையொட்டி கொடைக்கானல் பகுதியில் 1500க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். ட்ரோன்கள் பறக்கவும் தடை விதிக்கப்பட்டுள்ளது. வாக்கு எண்ணிக்கை நடைபெறும் ஜூன் 4ஆம் தேதி வரை ஸ்ட்ராங் ரூமில் உள்ள சிசிடிவி கேமராக்கள் முழுமையாக இயங்க வேண்டும் என்றும் வாக்கு எண்ணிக்கை மையத்தை சுற்றி ட்ரோன்கள் பறக்க தடை விதிக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி திமுக சார்பாக தமிழக தலைமை தேர்தல் அதிகாரியிடம் மனு அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் சென்னையில் வாக்கு எண்ணும் நாளில் எந்தவித அசம்பாவிதமும் ஏற்படாமல் தடுக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக சென்னை மாவட்ட தேர்தல் அலுவலர் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். மயிலாடுதுறை தர்மபுரம் ஆதீனத்திற்கு மிரட்டல் விடுத்ததாக பதிவு செய்யப்பட்ட வழக்கில் கைதான பாஜக நிர்வாகியின் இரண்டாவது ஜாமீன் மனுவையும் தள்ளுபடி செய்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த மனு நீதிபதி தமிழ்ச்செல்வி முன் விசாரணைக்கு வந்தபோது இந்த வழக்கில் தலைமறைவாக இருக்கும் மேலும் சிலரிடம் விசாரணை நடத்த வேண்டியுள்ளதால் பாஜக நிர்வாகி அகோரத்திற்கு ஜாமீன் வழங்கக்கூடாது என்று காவல்துறை தரப்பில் வாதிடப்பட்டது. இதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி அகோரத்தின் ஜாமீன் மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டார். கல்லூரி மாணவிகளை தவறான பாதைக்கு அழைத்த வழக்கில் பேராசிரியர் நிர்மலாதேவி குற்றவாளி என்று நீதிமன்றம் அதிரடி தீர்ப்பு வழங்கியுள்ளது. இந்த நிலையில் தண்டனை விவரங்களை நீதிமன்றம் இன்று அறிவிக்கிறது. இந்த வழக்கில் காமராஜர் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன் மற்றும் ஆராய்ச்சி மாணவர் கருப்பசாமி ஆகியோரை விடுதலை செய்த நீதிமன்றம் பேராசிரியை நிர்மலாதேவியை குற்றவாளி என உத்தரவிட்டது. இதையடுத்து அவர் பலத்த பாதுகாப்புடன் மதுரை சிறையில் அடைக்கப்பட்டார். கர்நாடகாவில் காவிரி ஆற்றில் குளித்த 5 கல்லூரி மாணவர்கள் நீரில் மூழ்கி உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. ராம்நகர் மாவட்டத்தில் உள்ள சங்கமம் என்ற இடத்திற்கு பொறியியல் கல்லூரி மாணவர்கள் 12 பேர் சுற்றுலா சென்றிருந்தபோது இந்த துயரம் நிகழ்ந்துள்ளது. நீரில் தத்தளித்த மாணவி ஒருவரை காப்பாற்ற ஒருவர் பின் ஒருவராக தண்ணீரில் இறங்கியபோது 5 பேரும் நீரில் மூழ்கி உயிரிழந்தனர். மற்ற மாணவர்கள் வெளியே ஓடிவந்து தகவல் தெரிவித்த நிலையில் தீயணைப்புப் படையினர் உடல்களை மீட்டு பிரேத பரிசோதனைக்கு அனுப்பி வைத்தனர்.
மும்பையில் குழந்தை கடத்தல் கும்பலை சேர்ந்த 7 பேரை போலீசார் கைது செய்தனர். பச்சிளம் குழந்தைகள் கடத்தப்படுவது குறித்து ரகசிய விசாரணை நடத்தி வந்த மும்பை போலீசார் தானே பகுதியில் ஹோமியோபதி மருத்துவமனை நடத்தி வந்த மருத்துவர் கந்தாரே உட்பட 7 பேரை கைது செய்தனர். இந்த கும்பல் கடந்த 2 ஆண்டுகளில் 14 பச்சிளம் குழந்தைகளை கடத்தி விற்பனை செய்துள்ளது போலீசாருக்கு தெரியவந்துள்ளது. கன்னியாகுமரி மற்றும் நெல்லை மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் நாளை லேசான மழை பெய்யக்கூடும் என்று சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அடுத்த 2 தினங்களுக்கு வடதமிழக உள் மாவட்டங்களில் சமவெளி பகுதிகளில் ஒரு சில இடங்களில் அதிகபட்ச வெப்பநிலை 4 டிகிரி செல்சியஸ் வரை இயல்பை விட அதிகமாக இருக்கக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினம் ஈரோட்டில் 42 டிகிரி செல்சியஸ் வெப்பம் பதிவானது குறிப்பிடத்தக்கது. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு ஜூன் 2ஆம் தேதி வரை கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. கோடை விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள காலத்தில் அவசர வழக்குகளை வாரந்தோறும் திங்கள், செவ்வாய் கிழமைகளில் தாக்கல் செய்யலாம் என்று தலைமை பதிவாளர் ஜோதிராமன் அறிவித்துள்ளார். அவசர வழக்குகளை விசாரிக்கும் நீதிபதிகள் பட்டியலை வெளியிட்டுள்ள அவர், மதுரை கிளையிலும் அவசர வழக்குகளை விசாரிக்க விடுமுறை கால நீதிபதிகள் நியமிக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். 2100ஆம் ஆண்டில் மனிதர்கள் தாங்க இயலாத அளவுக்கு வெப்பம் அதிகரிக்கும் என்றும் இதனால் மனித உயிரிழப்புகள் அதிகரிக்கும் எனவும் அதிர்ச்சிகர ஆய்வு முடிவை அண்ணா பல்கலைக்கழகம் வெளியிட்டுள்ளது. கடந்த 30 ஆண்டுகளில் ஏற்பட்ட காலநிலை மாற்றம், வெப்பம் ஆகியவற்றை தற்போது ஒப்பிடும்போது வெப்பம் அதிகரித்து இருக்கிறது என்றும் இது 2050ஆம் ஆண்டுக்குள்ளும் இந்த நூற்றாண்டின் இறுதிக்குள்ளாகவும் மேலும் கடுமையாக உயரும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. கடற்படை துணைத் தளபதி வைஸ் அட்மிரல் தினேஷ் கே திரிபாதி இந்தியாவின் புதிய கடற்படை தளபதியாக இன்று பதவியேற்கிறார். 40 ஆண்டுகளுக்கும் மேலான அவரது இந்த பயணத்தில் மேற்கு கடற்படை கட்டளையின் பல்வேறு முக்கியமான பணிகளை செய்துள்ளார். கனடாவில் பிரதமர் ஜஸ்டின் ட்ரூடோ கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் காலிஸ்தான் ஆதரவு முழக்கம் எழுப்பப்பட்ட விவகாரம் தொடர்பாக அந்நாட்டு துணை தூதரிடம் இந்தியா கடும் எதிர்ப்பை பதிவு செய்துள்ளது. சீக்கியர்களின் கல்சா தின நிகழ்ச்சியில் சிலர் காலிஸ்தான் ஆதரவு கோஷங்களை எழுப்பினர். இந்த விவகாரம் தொடர்பாக கனடா துணை தூதருக்கு சம்மன் அனுப்பி நேரில் வரவழைத்த வெளியுறவு அமைச்சகம் விரும்பத்தகாத செயல்களுக்கு இந்தியா தனது கவலைகளையும் ஆழ்ந்த எதிர்ப்பையும் தெரிவிப்பதாக பதிவு செய்துள்ளது. IPL தொடரில் நேற்று நடந்த 47வது லீக் போட்டியில் கொல்கத்தா அணி அபார வெற்றி பெற்றது. கொல்கத்தா ஈடன் கார்டன் மைதானத்தில் நடைபெற்ற இந்த ஆட்டத்தில் டாஸ் வென்று முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணி நிர்ணயிக்கப்பட்ட 20வது ஓவர்களில் 153 ரன்கள் எடுத்தது. இதையடுத்து களமிறங்கிய கொல்கத்தா அணி 16.3 ஓவர்களில் 3 விக்கெட்டுகளை மட்டுமே இழந்து 157 ரன்கள் எடுத்து வெற்றி பெற்றது. 7 விக்கெட் வித்தியாசத்தில் டெல்லியை வீழ்த்திய கொல்கத்தா அணி 12 புள்ளிகளுடன் இரண்டாவது இடத்தில் உள்ளது. IPL தொடரின் இன்றைய போட்டியில் மும்பை மற்றும் லக்னோ அணிகள் மோதுகின்றன. லக்னோவின் ஏஹ்னா ஸ்போர்ட்ஸ் சிட்டி மைதானத்தில் இரவு 7:30 மணிக்கு இந்த போட்டி தொடங்குகிறது. புள்ளிப்பட்டியலில் லக்னோ அணி 5வது இடத்திலும் மும்பை அணி 9வது இடத்திலும் உள்ளது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
பயங்கரவாதிகளின் வீட்டுக்குள்ளேயே சென்று கொலை செய்பவர்தான் மோடி. மகாராஷ்டிரா மாநிலம் புனேவில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் பிரதமர் மோடி பெருமிதம். பிரஜ்வல் ரேவண்ணா தப்பி செல்ல அனுமதித்த மோடிக்கும் அமித்ஷாவுக்கும் பெண்களின் மாங்கல்யம் பற்றி பேச தகுதியில்லை. கர்நாடக மாநிலம் கலபுர்கியில் நடந்த தேர்தல் பிரச்சாரத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா காந்தி குற்றச்சாட்டு. மதசார்பற்ற ஜனதா தள கட்சியிலிருந்து பிரஜ்வால் ரேவண்ணாவை நீக்க கட்சித் தலைமை முடிவு. இன்று நடைபெறும் கட்சிக்குழு கூட்டத்திற்கு பின் அறிவிப்பு வெளியாகும் என குமாரசாமி தகவல். இந்தியாவில் இனி எந்த பெண்ணும் தங்கள் குடும்ப சிகிச்சைக்காக தாலியை அடகு வைக்க வேண்டிய நிலை இருக்காது. காங்கிரஸ் தேர்தல் பிரச்சார விளம்பரத்தை வெளியிட்டு ராகுல் காந்தி MP கருத்து. ஹெலிகாப்டர் விபத்திலிருந்து தப்பினார் மத்திய அமைச்சர் அமித்ஷா. பீகார் மாநிலம் பெகுசராய் பகுதியிலிருந்து புறப்பட்ட போது திடீரென சமநிலையை இழந்ததால் பரபரப்பு. குடும்பத்தினருடன் கொடைக்கானல் சென்றார் முதலமைச்சர் ஸ்டாலின். கொடைக்கானலில் 5 நாட்கள் தங்கும் நிலையில் ட்ரோன்கள் பறக்க தடை விதிப்பு. தமிழகத்தில் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அறைகளுக்கு கூடுதல் பாதுகாப்பு. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹுவிடம் திமுக சார்பில் மனு. கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்திய வழக்கில் பேராசிரியை நிர்மலா தேவி குற்றவாளி என தீர்ப்பு. இன்று தண்டனை விவரங்களை அறிவிக்கிறது ஸ்ரீவில்லிபுத்தூர் விரைவு நீதிமன்றம். 2100ஆம் ஆண்டில் மனிதர்கள் தாங்க இயலாத அளவுக்கு வெப்பம் அதிகரிக்கும். 3 முதல் 4 மாதங்கள் வரை வெப்ப அலை வீசும் என அண்ணா பல்கலைக்கழகம் அதிர்ச்சி தகவல். IPL தொடரின் 47வது லீக் போட்டியில் கொல்கத்தா அணி அபார வெற்றி. டெல்லி அணியை 7 விக்கெட் வித்தியாசத்தில் வீழ்த்தி அசத்தல். இன்றைய IPL போட்டியில் மும்பை மற்றும் லக்னோ அணிகள் பலப்பரீட்சை. இத்துடன் இன்றைய பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.